அனைவருக்கும் வணக்கம். tnpsc group 4 வரப்போகிற ஜூன் மாதம் 9ஆம் தேதி வந்து நடைபெற போகுது. இதில் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னா 6244 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் வந்து சொல்லித்தர போகிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் வந்து சொல்லித்தர போகிறாங்களாம். 38 மாவட்டத்தில் இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேயுமே ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் வந்து சொல்லித்தர போகிறாங்க. உங்கள் ஊரில் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் பாருங்கள். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனாலே அங்கே எப்போது கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து டைரெக்டாகவே போய் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வருஷத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா 20,000 மாணவ மாணவிகள் வந்து போட்டித் தேர்வுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ஃப்ரீ கோச்சிங் கிளாஸில் ஜாயின் பண்ணி படிக்கிறாங்களாம். நிறையா பேர் வந்து எக்ஸாமில் செலக்ட் ஆகியும் வந்து போகிறாங்க அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் முழுசாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஊரில் எங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அங்கே போய் ஃபுல் டீட்டெயில் கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாகவே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட தமிழக அரசின் இலவச பயிற்சி மையம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் ஜாயின் பண்ணி அவங்களும் பயன்பெறட்டும். ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.